ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி சித்திரை விஷு. விஷுக்கு விஷுக்கனி காண வேண்டாமா? என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாமா? தக்காளி, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், வெண்டைக்காய், மாங்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம், உருளைக்கிழங்கு, கொடமிளகாய், இஞ்சி, பச்சை மிளகாய், கோஸு, இது போக துளசி, மல்லிகைப்பூ, பழங்கள் முப்பழம் சொல்லுவா தெரியுமா? மா, பலா, வாழை, மூணு பழமும் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? மா, பலா, வாழை. அதுபோக ஒரு தாம்பாளத்தில் அரிசி, பருப்பு, அதுபோக வெங்காயம், முக்கியமாக வேப்பம்பூ. கண்டிப்பாக நாளைக்கு வேப்பம்பூ பச்சடி பண்ணுவோம் இல்லையா, அதனால் வேப்பம்பூ. இதில் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடியில் கண்டிப்பாக வேப்பம்பூ போடுவோம், இல்லைன்னா ரசத்தில் கூட போடலாம். அது போக உம்மாச்சிக்கு பூஜை பண்ணுறதுக்கு பூவு. இது மட்டும் போருமா? தலைக்கு வச்சுக்க பூ வேண்டாமா? அது நாளைக்கு இன்னைக்கு விளக்கேற்றுறதுக்கு விளக்கு, உம்மாச்சி, அம்பாள். இதை காலம்புற எழுந்துட்ட உடனே குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து இந்த முகத்தில் தான் நாங்கள் விழிக்க சொல்லுவோம். அப்போ அன்றைக்கி அந்த வருஷம் ஃபுல்லாக வீடு செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்களும் இதை மாதிரி பண்ணுங்க. நான் வந்து இந்த பூஜை ரூம் வாசலில் வச்சுருக்கேன். நீங்களும் விஷுவுக்கு இதை மாதிரி பண்ணுங்க, சரியா? எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.